Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது 114வது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் 51வது தலம். இது எந்த தலம்? இன்றும் பல குருமகா சந்நிதானங்களும் அருள்பாலிக்கும் தருமை அப்படின்னு போற்றக்கூடிய தருமபுரம் என்ற தலத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். திரு அப்படின்ற இறைவன் இருந்தால் எந்த அளவு ஆற்றலோ அந்த தலத்திற்கு, அதையும் தாண்டி குரு அருள் இருந்தால் இன்னும் அதிக ஆற்றலாம். அப்படி குருமார்கள், சைவ குருமார்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் சைவத்தை மேலே நோக்கி எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி ஒரு தருமை என்ற தலம். காரைக்கால் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் பயணித்தால் தருமபுரம் அப்படின்ற இந்த பழமையான அற்புதமான தலத்தை வந்து அடையலாம். சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். இறைவனுடைய பெயர் Yazhmoorinathar. இறைவிக்கு தேன் அமிர்தவல்லி அப்படின்ற பெயர். சரி, இந்த ஆலயத்தின் மகத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். திருக்கடவூர் அப்படின்ற இடத்துல கால சம்ஹாரமூர்த்தி அப்படின்ற வீர செயல் புரிந்து மார்க்கண்டேயரின் உயிரை பறிக்க வந்த யமதர்மராஜனை அம்பிகை தன்னுடைய இடது காலால் அடித்து சம்ஹாரம் செய்தாள். இது அந்த தலபுராணம். ஒரு பக்கத்துல நமக்கே ஒரு சந்தேகம் இருக்கும், 16 வயசு தான் மார்க்கண்டேயர் இருப்பார் அப்படின்றது இறைவன் கொடுத்த ஒரு எண்ணிக்கை தானே, 16ன்ற வயது. ஆனா அவரே அந்த ஒரு வயசையும் சொல்லிட்டு அவரே வந்து யமனையும் சம்ஹாரம் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான விடை, இப்போ நான் இருக்கேன், நான் சிவ சிந்தனையில் இருக்கின்றேன், உங்களோடு சிவத்தலங்களை பற்றி பேசுகின்றேன். அப்போ எனக்கான இப்போ உதாரணத்துக்கு நான் 95 ஆண்டுகள் இருப்போன்னு வச்சுக்கலாமே. அந்த 95 ஆண்டுகள்னு என்னுடைய காலச்சக்கரம் ஓடுது இல்லையா, அது இறைவனை பற்றி நான் மனதில் நினைத்து பேசும் பொழுது நின்று விடுமா? இறைவனை மறந்து வேறு செயல்களில் நான் ஈடுபாடோடு இருக்கும் பொழுதுதான் அந்த என்னுடைய காலச்சக்கரம் ஓடும். அப்படி பார்த்தால் மார்கண்டேயர் பல காலம் சிவசிந்தனையில் இருந்தவர். அப்ப டேட் பிரகாரம் தான் அது 16ன்னு ஆயிருக்கு. அவருடைய உள்ளத்தில் அந்த 16 ஆண்டுகள் அவர் மட்டும் கழித்தாரானா கழிக்கல. ஏன்னா பல காலம் சிவனை பூஜித்ததால் அவருக்கு அந்த கணக்கின்படி 16னே ஆகலை. அதனால் அந்த காலம் முடிவதற்குள் யமன் வந்ததால் தண்டிக்கப்பட்டான். அப்படி இறைவன் செய்யும் எல்லாவற்றிலும் ஒரு நியாயம் இருக்கும். நான் தான் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
சம்ஹாரம் ஆன அந்த யமதர்மன் திரு பைஞ்சிலி அப்படின்ற ஒரு தலத்தை பற்றி இதற்கு முன்பே நாம் ரசித்தோம். திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய தலத்தில் உயிர் பெற்றான். உயிர் பெற்றவன் மறுபடியும் எனக்கு அந்த தர்மமான உயிரை எடுக்கும், அது ரொம்ப தர்மமான தொழில், காலத்தை மாறாமல் எடுப்பவன், அதனால்தான் காலன். அந்த தொழிலை எனக்கு மறுபடியும் அந்த யமதர்மன் பதவியை எனக்கு அளிக்க வேண்டும் என்று அவன் தவம் செய்த இடம் இது. அப்ப சுவாமி சொல்றார், இல்ல உனக்கான தண்டனை காலம் இன்னும் இருக்கின்றது யமதர்மா, உனக்கான காலம் வரும் பொழுது உனக்கு அந்த பதவியை தருவோம் என்று இறைவன் வாக்குறுதி கொடுத்த இடம் இது. அடுத்தது சம்பந்தரோடே பயணித்த ஒரு தம்பதியர் இருந்தார்கள். அவர்கள்தான் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். எருக்கத்தம் புலியூர் அப்படின்ற இடத்தில் அவதரித்த யாழ்ப்பாணர் அவருடைய மனைவியோடு சம்பந்தரோடு தலம் தலமாக சென்றால், சொல்லப்போனால் சம்பந்தரோடு அவருக்கு வைகாசி மூலம் அன்று நல்லூர் பெருமணம் என்ற அற்புத தலத்தில் சம்பந்தர் திருக்கல்யாணத்தின் போது முக்தியும் கிடைத்தது. அப்பேற்பட்டவர் தலம் தலமாக சென்று சம்பந்தர் பாடுவதற்கு இவர் யாழ் வாசிப்பார். அப்படி யாழ் வாசிச்சுட்டே வரும்பொழுது முதல்ல பக்தியா பண்ணார், ஸ்ரத்தையா பண்ணார், பக்தி அன்பு இப்படி இருந்தவருக்கு ஒரு சமயத்துல ஒரு ஆணவம், நான் என்ன சம்பந்தர் தெய்வ குழந்தைன்னா என்ன, அவர் பாடுறதுக்கு எல்லா பண்ணுக்குமே என்னால் வாசிக்க முடியும் என்னுடைய யாழ், நான் அவ்வளோ சிறந்த யாழ் இசைக்கும் கலைஞன் அப்படின்ற அகந்தை வந்தது. அவருக்கு பாடம் புகட்ட எண்ணிய சிவபெருமான் இந்த ஆலயத்தில் வந்து சம்பந்தர் பாடிய பாடலுக்கு அவருக்கு அந்த பண்ணுக்கு ஏற்றவாறு யாழை வாசிக்க முடியாமல் திணறச் செய்தார். அப்பனா நம்ம எதையாவது ஒன்றை நல்லா பண்ணோம்னா அது இறைவனுடைய அருளாலத்தான் பண்றோன்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வு தான் மிகப்பெரிய சான்று. மாதர் மட பிடியும் மட அன்னமும் அன்னதோர் அப்படின்னு ரொம்ப அழகான பதிகம், தருமை பதிகம் பாடுறார் சம்பந்தர். அந்த சமயத்துல அந்த பண்ணுக்கு அந்த பாடலுக்கு யாழ் அவரால் இசைக்கவே முடியல. யாருக்கு? சம்பந்தர் கூட இருந்த யாழ்ப்பாணருக்கு. ரொம்ப வருத்தம் முற்றுச்சா, என்னுடைய அகந்தை எப்படி வந்துடுச்சுல, எல்லாம் தெரியும்னு வந்துடுச்சுல, தெய்வ குழந்தை தெய்வ அடியார் இவர் கூட இருக்க, இறைவனை நாள்தோறும் வணங்குகின்றேன், அதையும் மீறி இந்த ஆணவம் இருக்கு பாருங்க நமக்குள்ள, அப்படி எப்ப வேணாலும் ஏமாற பார்த்து வந்துடுவான். அதனால ரொம்ப வெட்கி தன்னுடைய யாழையும் முறித்து உயிரையும் மாய்த்து கொள்ள செல்லும் பொழுது இறைவன் அவருக்கு அருள் பாலித்து இந்த ஒரு யாழை இறைவன் வாசிக்கின்றார். இறைவன் இசைப்பது யாழை இசைப்பது போல ஒரு மூர்த்தம். அம்பாள் பெயர் ஏன் தேன் அமிர்தவல்லினா, அவர் யாழ் இசைக்கும் பொழுது அதற்கு அழகாக தேன் மாதிரி அமிர்தம் மாதிரி அம்பாள் பாடுவாளாம். அவள் பாடும் பொழுது எப்படி இருக்கும், அதனால்தான் அவள் பேர் தேன் அமிர்தவல்லி. கிருஷ்ணன் பகவத்கீதைய சொன்னதையே கீதைன்றோம், பேசினாலே கீதை. அப்ப அம்பாள் பாடினா அந்த மதுரமா இருக்கும் இல்லையா, அதுதான் தேன் அமிர்தவல்லின்ற அம்பாள் பெயர். இப்படி இறைவியும் இறைவனும் இசை கோலத்தோடு, இறைவன் யாழ் வாசிக்கும் கோலத்தோடு இருக்கக்கூடிய தலம் இந்த தலம். அதனால இசைத்துறையில யார்கிட்டயாவது அவமானப்பட்டு எப்படியாவது வாழ்க்கையில கலைத்துறை, இசைத்துறை இதில் முன்னேற துடிப்பவர்கள், அப்பேற்பட்ட கலைஞர்கள் வந்து வணங்க வேண்டிய தலம் இந்த தருமபுரம் என்னும் மிக பழமையான தலம். இந்த ஆலயத்திற்கு வந்து எல்லாம் வல்ல இறைவனையும் இறைவியையும் வேண்டி எல்லா வளங்களையும் பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.